நம்ம எல்லாருமே எப்படி வாழணும்னா, நம்முடைய மனசு நல்லா இருந்துச்சுன்னா, நம்முடைய யோசனை நல்லா இருந்துச்சுன்னா, நான் நம்புறேன் நம்ம எல்லாரும் ரொம்ப நல்லா வருவோம். ஆமென். பக்கத்துல மூணு பேருடைய கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, உங்க யோசனை நல்லா வந்துச்சுன்னா நீங்க நல்லா வருவீங்க. சொல்லுங்க, மனதின் நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படி இருக்கிறேன். உங்க கண்ணை போல நீங்க இல்ல, உங்க முக அழகை போல நீங்க இல்ல, உங்க எண்ணத்தை போல தான் நீங்க இருக்கிறீங்க. ஆமென். உங்க கண்ணு நல்லா இருக்கலாம், உங்க முகம் நல்லா இல்லாம இருக்கலாம், உங்க பின்னணி நல்லா இருக்கலாம், ஆனா உங்க எண்ணம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க நம்புங்க, நீங்க நல்லா தான் இருப்பீங்கன்னு நான் சொல்லல, பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆமென். நம்பர் ஒன், இந்த எதிர்மறையான எண்ணத்துல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷனை குறித்து நான் வேதத்துல நான் தியானித்தேன். எதிர்மறையான ஒரு நெகட்டிவ் தாட் உள்ள ஒரு மனுஷன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனா நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முதலாவதாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தை வாசிக்கலாமா? இந்த இடத்துல அப்படின்னா இது சாமுவேல் தீர்க்கதரிசி வர்றாரு. எப்பா, நான் வருகிற வரைக்கும் நீ பலி செலுத்த வேண்டாம், நீ என்ன ராஜாவா இருந்தாலும் ஆசாரியன் தான் பலி செலுத்தணும், நீ செலுத்தக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா, நீ ஏன் இப்படி